கோவிட் காலத்துல வெளியே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரியாம இருந்தப்போ மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஊடகம் மூலமா கோவிட் பத்தின நிலவரத்தை கொடுத்து கோவிட் மேல உள்ள பீதியை குறைச்ச பீலா வெங்கடேசன் இன்னைக்கு நம்ம கூட இல்ல. 1969 தூத்துக்குடியில வெங்கடேசன் ராணி தம்பதியருக்கு மகளா பிறந்தவங்க இவங்க. இவங்களோட அம்மா ராணி வெங்கடேசன் சாத்தான்குளம் தொகுதியோட முன்னாள் காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ. 1997ல ஐஏஎஸ் பாஸ் ஆகி பீகார்ல ஐஏஎஸ் பணிபுரிய ஆரம்பிக்கிறாங்க. அங்க சிறப்பா பணிபுரிஞ்சிட்டு இருந்த இவங்க அடுத்து ஜார்க்கண்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகுறாங்க. தமிழ்நாட்டுல செங்கல்பட்டுல சப் கலெக்டர் ஆரம்பிச்சு மீன்வளத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஹோமியோபதி, ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர்னு பல துறைகள்ல கமிஷனரா பணியாற்றி இருக்காங்க. 2019ல கோவிட் பேண்டமிக் அப்போ இவங்க தமிழ்நாட்டோட ஹெல்த் செக்ரட்டரியா அப்பாயின்மெண்ட் ஆனாங்க. கோவிட் பத்தின புரிதலே இல்லாம இருக்கிறப்போ தமிழக மக்கள் எல்லாருக்கும் கோவிட் தொற்று பத்தின தீவிரத்தை புரிய வச்சு கோவிட் வந்த மக்கள் யாரை கான்டாக்ட் பண்ணணும், அதே நேரத்துல தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் குணமடைஞ்சிருக்காங்கன்னு சரியான புள்ளி விவரத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தி மக்களுக்கு கோவிட் பத்தின விளக்கத்தை தினமும் கொடுத்து மக்களோட பதற்றத்தை குறைச்சாங்க. கோவிட் பேண்டமிக் அப்போ தமிழக மக்கள் நம்பின ஒரே முகமா இருந்த பீலா வெங்கடேசன் தன்னோட 56 வயசுல பிரெயின் டியூமரால பாதிக்கப்பட்டு கடந்த செப்டம்பர் 24 அன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. கோவிட்ல ஓடி ஓடி உழைச்சவங்க இனி கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டும்.